உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சிஜே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் லாக் பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கொத்து பரோட்டா, சப்பாத்தி கொத்து எல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா குப்பூஸ் கொத்து. குப்பூஸ் யார் யாருக்கும் தெரியும் தெரியாது, நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இதுதான் நம்ம சொன்ன குப்பூஸ். வெளிநாட்டு உள்ள மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் குப்பூஸ்னால் என்னன்னு சொல்லி. இதுதான் எங்களுக்கு ஒரு முக்கியமான பொருளாக இருக்குது சாப்பாட்டுக்கு. இதுக்கு முக்கியமான இப்போ குப்பூஸுக்கு ஒரு கதையே இருக்குது, அது இன்னொரு நாள் சொல்கிறேன். குப்பூஸ் கொத்து இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு நமக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா தேவைப்படுறது நம்ம கொத்துக்கு என்ன பண்ணுவோமோ முட்டை கொத்துக்கு அது மாதிரி ஒரு இன்க்ரீடியன்ட் செஞ்சு எடுத்துக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா வெரைட்டியாக உள்ள முட்டை கொத்து. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கொண்ட கடலை, பச்சை மிளகா, வெங்காயம், அதுக்கப்புறம் கூட காணாத முக்கியமானது வந்து கருவேப்பிலை, எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு இது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான மெத்தட் தான். இந்த குப்பூஸை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு நம்ம இதில் போட்டணும். இதில் போட்டு மேக் பண்ணணும். வாங்க பார்க்கலாம். நம்மக்கிட்ட இப்போ ஒரு மூணு குப்பூஸ் எடுத்துருக்கோம். நல்லா ஃப்ரெஷ் குப்பூஸ் மூணு பார்த்தீங்கன்னா தெரியும், தோசை மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது தோசை கிடையாது. குப்பூஸ் மூணு எடுத்திருக்கோம். இது எப்படி பிச்சு போடணும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மூணு குப்பூஸையும் இப்படி சின்ன சின்னதாக எடுத்து போட்டணும். பார்த்தீங்களா, இன்னும் சின்ன சின்னதாக போட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் நமக்கு இது இன்னும் சின்னது பண்ண முடியலை. நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இதை பிச்சு போடுறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது. நம்ம சிங்கிளாக தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி வீடியோ எப்படி கொஞ்சம் நல்லா போடணும்னு சொல்லிட்டு யாருக்கா தெரிஞ்சால் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். என்ன அப்ளிகேஷனில் எடிட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்களா, இப்படி சின்ன சின்னதாக பிச்சு போட்டணும். பிச்சு போட்டுட்டு நம்ம கையில் இப்போ mutton குழம்பு இருக்குது. சிக்கன் குழம்புனாலும் சேர்த்துக்கலாம், mutton குழம்பு எதுனாலும் நீங்கள் கிரேவியாக இருந்தால் சேர்த்துக்கலாம். ஆனால் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. பார்த்தீங்களா, இப்படி போட்டோன்னா எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, நல்லா வித விதையாக.
அப்படியே தோசை மாதிரியே இருக்கும். ஆ இதான் குப்பூஸு. நான் பரோட்டா திங்கன்னு ஆசை தான். ஆனால் பரோட்டா இங்கே எங்கே போகிறது, ரொம்ப தூரமாக போகணும். அதனால தான் குப்பூஸ் வாங்கி எங்களோட ஆசையை நாங்கள் தீர்த்துக்கிறோம் ரூம்லேயே. பார்த்தீங்களா? இதோட இப்போ மட்டன் குழம்பு நம்ம சேர்க்கலாம் வாங்க. மட்டன் குழம்பு ஊற்றியாச்சு. பார்த்தீங்களா? கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மட்டன் குழம்பு அதை வந்து ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இதில் எலும்புலாம் இருக்குது, அதை கொஞ்சம் தனியாக எடுத்துக்கிறோம். இங்கேயும் நல்லி எலும்போட கிடச்சிருக்கு கறி, எடுத்துக்கிட்டாச்சு. நமக்கு இப்போ கறி தேவையில்லை, குழம்பு தான் தேவை. அதனால் குழம்பு எடுத்துட்டு இது நல்லா ஒரு விரவு விரவி எடுத்துடணும். சட்டியில் விரவுனா நல்லாயிருக்கும், ஆனால் சின்ன தட்டாக இருக்கும்போது இது சரி வர மாட்டேங்குது. ஆ மக்களே, குப்பூஸ் கொத்து ரெடி ஆகிட்டு. இந்த மாதிரி குழம்பு நல்லா பரவுற மாதிரி கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு பாத்திரம் கொஞ்சம் சின்னதாகிட்டு பார்த்துக்கிறங்க, அதனால் இன்னும் கொஞ்சம் பண்ண முடியல. அப்படியே கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் அதை ஊற வச்சிட்டோம்னா கொத்து நல்லா ரெடி ஆயிரும். இப்போ பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா, நல்லா அந்த குழம்பு எல்லா இடத்துலையும் பரவி நல்லா சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா, நல்லா அழகாக இருக்குது. கொத்து பரோட்டா மாதிரியே இருக்குது. நம்ம ஆசையை தீர்க்கிறதுக்கு கொத்து பரோட்டா மாதிரி இதை நினச்சிக்கிட்டு இதை சாப்பிட்டுக்கலாம். இதோட வந்து மட்டனை மேலே வச்சு பார்த்தீங்களா, இங்கே உள்ள மட்டன் எப்படி இருக்கணும், மட்டனை மேலே பிச்சை போட்டு நல்லா ஒரு சூப்பரான mutton kothu kupus, mutton kothu kupus. இதுக்கு நம்ம பேர் வச்சாச்சு mutton kothu kupus. இதுதான் இன்றைக்குள்ள இன்க்ரிம இன்க்ரீடியன்ட். நெக்ஸ்ட்டு வீடியோ என்ன வீடியோ போடலாம், என்ன மாதிரி ஃபுட்டு மேக் பண்ணி போடலான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நமக்கு முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ மேக் பண்ண பார்ப்போம். நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வாங்க இந்த வீ சாப்பாடை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. கொத்து ரெடி பண்ணியாச்சு, வாங்க அதை சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ மட்டனை அந்த கொத்துக்குள்ளே வச்சு, கொத்து குப்பூசுக்குள்ளே வச்சு எடுத்துக்கிட்டாச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.
உண்மையிலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சும்மா வீடியோவுக்கு சொல்லலை, ஒரு வீடியோ எடுத்தாலும் அதை திருப்தியாக எடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு மனநிறைவோடு சாப்பிட்றேன். கண்டிப்பாக நீங்கள் பக்கத்தில் எல்லோரும் இருந்தீங்கன்னா உங்களுக்கே இந்த சாப்பாடாக கொடுத்துருவேன், அந்த மாதிரி இருக்குது. ஊரில் போயிட்டு கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். ஒய்ஃபு அப்புறம் குழந்தைகள் எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கணும். கண்டிப்பாக செஞ்சு அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணணும். சரி மக்களே, வேறு எந்த வீடியோ போடலான்னு சொல்லிவிட்டு நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடியோ போட்டு பார்க்குறேன். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ண எல்லா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்கும் நன்றி. கூடிய சீக்கிரமே நம்ம ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வரப்போகிறோம். கண்டிப்பாக அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் அது நடந்திருக்காது. மேலும் மேலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இது மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் சிஜே. பாய் உறவுகளே.